அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பும் நண்டு வறுவல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீனுக்கு பேர் வந்து பாங்குடாங்க. ஒரு முக்கால் கிலோ இருக்கும். ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு வந்து மிக்சியில் வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டேங்க. கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே சோம்பு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நம்ம வந்து வெங்காயம் வந்து வெங்காயம் பூண்டு அரிஞ்சும் கூட போடலாம். இப்படி மிக்சியில் அடித்து போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுதான் இப்படி பண்ணுறது. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மீனுக்கெல்லாம் ஒமேகா த்ரீ வந்து நிறையா இருக்குங்க. கடல் மீனுக்கு வந்து ஒமேகா த்ரீ வந்து நிறையா இருக்குது. வாங்கி சாப்பிடுங்க. எல் வெங்காயம்லாம் வதங்கின பின்னாடி ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. வதங்கின பின்னாடி குழம்பு மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் மூணு ஸ்பூன் அளவோட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்த உடனே தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கின பின்னாடி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடணும். நல்லா எண்ணெய் வந்து மேலே வந்து பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் தான் நம்ம வந்து புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிறணும். புளி தண்ணியை சேர்த்துட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடணும். அப்போ தான் நல்லா கொதித்த பின்னாடி தான் நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கிறணுங்க. இந்த மீன் குழம்பு வந்து எங்கள் அம்மா சொல்ல சொல்ல அப்படியே நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. பாருங்கள், பிளேட் போட்டு முடியாச்சுங்களா. இப்போ வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மீன் எல்லாம் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. நல்லா ரெண்டு ரெண்டு பீஸாக தாங்க, தலை பகுதி வால் பகுதி ரெண்டு ரெண்டு பீஸாக தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. அலசும் போதே நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வச்சுக்கிட்டேங்க.
பாருங்கள், லைட்டாக கொதி வந்துருச்சுங்களா. இப்போ பிளேட் போட்டு மூடிட்டு நல்லா மீன் குழம்பு வந்து நல்லா வற்றி வரணுங்க. ஒரு ஒருத்தவங்க தண்ணியாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க கெட்டியாக சாப்பிடுவாங்கங்க. நம்மளுக்கு வந்து இந்த பதத்துக்கே போதும் மீன் குழம்பு. தோசை, சாப்பாடு, இட்லி கூட சுற்றி ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீன் குழம்பு வச்சாச்சுங்க. இப்போ வந்து நண்டு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, நாலஞ்சு முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ட்ரையாகவே எல்லாமே வறுத்துக்கிறலாங்க. எல்லாமே லைட்டாக வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து லைட்டாக வ வதக்கிக்கிறலாம். இது கூடவே ஒரு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன்.
நல்லா வறுத்துட்டு ஆறுன பின்னாடி வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிடலாங்க. கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு நாலஞ்சு வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நண்டை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து மீனும் நண்டும் கழுவி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் பரட்டி வச்சுருந்தேன். இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நண்டு வந்து கலர் வந்து அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். ஒரு லைட்டாக வதங்கினோடனே நண்டு வந்து கலர் வந்து மாறிடுங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து மல்லி மிளகாய் எல்லாமே நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சிருக்கிறோம். பார்த்து காரம் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்த உடனே இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி எல்லாம் கொஞ்சமாக கழுவிட்டு, மிக்சி சாறு வந்து கொஞ்சமாக கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி நல்லா வரட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. அது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் தூவிட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.